பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க இருக்கவே கூடாது. எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்கவே மாட்றாங்க. கம்ருதீன், பிரவீன் மற்றும் பிரஜன் இவங்க 3 பேத்துக்கும் ரெட் கார்டு குடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சு இப்போ வைல்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் விறுவிறுப்பா போக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய சர்ப்ரைஸ்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வர போறாங்க. பழைய கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வர போறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில முதல் ப்ரொமோ வந்து வெளிவந்துச்சு இல்லையா? இந்த ப்ரொமோ பார்த்தோன்னே கொஞ்சம் பேர் வந்து செம்ம கடுப்பாயிருப்பாங்க. ஏன்னா கமருதீன் வந்து பிரவீனை அடிக்க கை ஓங்கிட்டாரு. ஒரு அடியும் அடிச்சுட்டாரு. பிரவீன் வந்து டப்புன்னு கீழே விழுந்துட்டாரு. மத்த கண்டஸ்டன்ட் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. தடுக்க வந்த பிரஜன் கிட்டையுமே கமருதீன் வந்து கொஞ்சம் ஓவரா பேச இந்த வீடு வந்து வேற லெவலா போயிடுச்சுங்க. இன்னைக்கு எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற மாதிரியே போயிடுச்சு. இந்த ப்ரொமோல அதுதான் காமிச்சிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து கமருதீன் வந்து சொல்ல சொல்ல கேட்கவே மாட்றாரு. கமருதீனுக்கும் பிரவீனுக்கும் அப்படி என்னதான்யா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? இந்த 2 பேரை ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புனா பிக் பாஸ் வீடு கொஞ்சம் அமைதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா உண்மைக்குமே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த லைவ் ஓபன் பண்ணி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதாவது இன்னைக்கு காலையிலேயே, அதாவது நேத்து நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. நேத்துமே இந்த பிக் பாஸ் வீட்டுல பிரவீன் மற்றும் கமருதீன் இவங்க 2 பேரும் கொஞ்சம் அப்படி இப்படி லைட்டா சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலையில இந்த ஒரு விஷயத்த பிரஜன் வந்து சூப்பரா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிராங்க் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அதாவது இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஏன்யா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, கத்துறீங்க, கண்டென்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அதனால நம்ம அந்த கத்துறதை கண்டென்ட்டா எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிரஜன் வந்து முடிவு பண்ணி பிரஜன், கம்ருதீன் மற்றும் பிரவீன் இவங்க 3 பேரும் கார்டன் ஏரியால உட்காந்து காலையில இருந்து ஃபுல்லா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இனி இப்படி பண்ணு, நீ லைட்டா அப்படியே தட்டு, நான் கீழே விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கு சந்தேகமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பிளான் பண்றதை கூட சண்டை போடுற மாதிரியே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால மற்ற போட்டியாளர்கள் யாருக்குமே சந்தேகமே வரல. திடீர்னு அப்படியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த உடனே 3 பேரும் அப்படியே லைட்டா ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் கமருதீன் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆக, அப்புறம் பிரஜன் வந்து தடுக்க, அப்புறம் அவர் மேல எகிற, அப்படியே பிரவீன் வந்து கீழே விழ. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பிராங்க் அப்படின்னாலும் கமருதீன் வந்து என்ன பண்ணிட்டாரு, உண்மையாவே அடிச்சிட்டாருங்க. என்ன கோவத்தை இப்போ வந்து இந்த வழியா தீர்த்துக்கிட்டாருன்னு தெரியல. அவருடைய கண்ணு பக்கத்துல நெத்தியில பாத்தீங்க அப்படின்னா உண்மையாவே அடிச்சிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிராங்குக்காக அவர் அதையுமே தாங்கிக்கிட்டாரு. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரஜனுடைய ஒய்ஃப் சாண்ட்ரா வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. ஆல்ரெடி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போதே சாண்ட்ரா வந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க, நீ போகாத, நீ போகாத, நீ இங்கே இரு, அவங்க இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சால்வ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவர் கேட்கவே இல்லை. நான் சூடாயிட்டேன்னா அவ்வளோதான், நான் சூடாயிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்த பிராங்க் வந்து சூப்பராக கொண்டு போயிட்டாரு. இன்னும் இந்த பிராங்க் வந்து முடியல, அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. இதுல திவ்யா கணேசன் வந்து ரொம்ப டென்ஷனான பார்ட்டி. இது பிராங்க் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா அவங்க வேற லெவல் வீட்டையே ரெண்டாக்க போறாங்க.
அதே போல பார்வதி அவங்க வந்து இந்த இடத்துல இல்லவே இல்ல. இது பிராங்க்ன்னு தெரிஞ்சது அப்படின்னா, இன்னைக்கு வீடு வேற லெவல்ல போக போது. அடுத்தடுத்து நெறைய சண்டைகள வந்து பார்க்க போது. இல்ல அதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு டாஸ்க் வச்சு இத அப்படியே முடிச்சிடுறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.